ஹார்மோனல் இம்பேலன்ஸ் எதனால ஏற்படுது அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்க போறோம். ஹார்மோன் அப்படிங்கிறது நம்மளுடைய உடல்ல ரொம்ப முக்கியமானதா இருக்கு. ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்து இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால அஃபெக்ட் ஆவாங்க. சிம்டம்ஸ் வைஸ் வந்துட்டு வேரி ஆகும். பெண்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் எதனால ஏற்படுது அப்படின்னா, பியூபர்ட்டி கண்டிஷன்ல வந்துட்டு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் நடக்கும். மென்ஸ்ட்ரேஷன் டைம்ல, பிரசவ காலத்துல, ஆஃப்டர் மெனோபாஸ் வந்துட்டு இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வரும். ஆரோக்கியமற்ற உணவு முறை, அதாவது ரொம்ப ஜங்க் ஃபுட்ஸ் அதிகமாக எடுக்கிறது, நல்ல ஹெல்த்தியான வெஜிடபிள்ஸு, கீரை வகைகள் இதெல்லாம் சாப்பிடாம இருக்கும்போது இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வரும். அடுத்தபடியாக அதிகப்படியான மன அழுத்தம் இருந்துச்சு அப்படின்னா, நம்ம ஒர்க் டென்ஷனு, ஆஃபீஸ் டென்ஷனு எதையாவது போட்டு மனசில் ரொம்ப குழப்பிக்கிட்டே இருக்கும்போது இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வரும். ஸோ அந்த மன அழுத்தத்தை வந்துட்டு குறைக்கிறதுக்கு நம்ம சுவாச பயிற்சி, யோகா, மெடிடேஷனு, அதுக்கப்புறம் நமக்கு எந்த ஒரு டெய்லி ஹேபிட்ஸில் வந்துட்டு புக்ஸ் படிக்கிறது, சாங்ஸ் கேட்குறது, டான்ஸ் பண்ணுறது, இது மாதிரியான நம்மளுடைய மைண்டை வந்துட்டு டைவர்ட் பண்ணும்போது இந்த அதிகப்படியான மன அழுத்தத்துல இருந்து நம்ம ரிலீஃப் ஆகலாம். அதுக்கப்புறம் இந்த கருத்தடை மாத்திரையை வந்துட்டு உபயோகிக்கிறதுனால இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வரும். ஸோ நம்மளோட டாக்டரோடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் இந்த கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ் வந்துட்டு நம்ம எடுக்கக்கூடாது. தைராய்டு இஷ்யூ வந்துட்டு இருக்குது, அது ஹைப்பராகவும் இருக்கலாம், ஹைப்போவாகவும் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான கண்டிஷனில் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வரும். பிசிஓடி, பிசிஓஎஸ் கண்டிஷன்லேயும் வந்துட்டு இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக வரும். டெய்லி ஆக்டிவிட்டீஸ் வந்துட்டு கம்மியாக இருக்கிற போது இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வரும். இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால பெண்களுக்கு என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, மூட் ஸ்விங்ஸாக இருக்கும், டிசென்ட்ரியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கும், இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருப்பாங்க, செக்ஷுவல் லைஃப்ல வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கும், ஃபேஸில் வந்துட்டு பிம்பிள்ஸ் வர்றது, ரொம்ப டைஜஸ்டிவ் ப்ராசஸில் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கும். மேலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அவங்களுக்கு எரக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், அதாவது அவங்களுக்கு எரெக்ஷன் இஷ்யூஸ் இருக்கும், ஹேர் ஃபால்ஸ் அதிகமாகும், ஹேர் க்ரோத் ஆகிறது வந்து கம்மியாகும். ஸோ நம்ம Mithran Healthcare Centre இல் இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ்க்கு வந்துட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தேவைப்பட்டால் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.